Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி சேமியாவில் இனிப்பு வந்து எப்படி செய்யறது, ஸ்வீட் ராகி சேமியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராகி சேமியாவை வந்து அனில் ராகி சேமியா தான் நான் வாங்கியிருந்தேன். அதை வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துட்டு அதில் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ராகி சேமியாவை அதில் ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்ஸ் அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆவியில் எடுத்து வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து நம்ம வேக வச்ச ராகி சேமியாவை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து உதுத்தி விட்டுக்கோங்க. இதில் இனிப்பும் செய்யலாம், காரமும் செய்யலாம். நான் ரெண்டுமே செய்வேன். இன்றைக்கி இனிப்பு செய்கிறத மட்டும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நமக்கு தேவையான அளவு ராகி சேமியாவை வந்து நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. இப்போ உதுத்தி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது லைட்டாக சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா துருவன தேங்காய் வந்து நிறையா வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் நிறையா பிடிக்கும்னா நிறையா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் தேங்காய் நிறையா சேர்த்தா தான் பிடிக்கும். ஸோ நல்லா துருவன தேங்காய் வந்து நிறையா வந்து அதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்த சேர்த்த ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவு வந்து தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து இதில் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தா பிடிக்காது. ஸோ எனக்கு தேவையான அளவு, எங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ வாங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மூணே பொருள் தான், தேங்காய், சர்க்கரை, ராகி சேமியா. ஏலக்காய் உங்களுக்கு பிடிக்கும்னா ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பிடிக்காதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே வந்து உடம்புக்கும் ஹெல்தி. ஏன்னா இதில் வந்து பச்சையாக தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துறோம் இல்லையா, அதனால் ராகியும் ஹெல்தி, தேங்காவும் ஹெல்தி. ஸோ இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ராகி சேமியாவில் ஸ்வீட்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ராகி சேமியாவே வந்து காரமாக வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் வந்து ஆல்ரெடி என்னோடய சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதோட லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த சர்க்கரை வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஸ்வீட் ராகி சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வச்சுருந்து சாப்பிட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அந்த சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி அந்த தேங்காவோடு நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ஏதாவது இனிப்பு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டக்குன்னு வந்து இது மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.